வணக்கம். குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கான 2024 to 2025 வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. எல்லாரும் சொல்கிறாங்க குரு பெயர்ச்சி வந்துட்டு எல்லாத்துக்கும் நெகட்டிவாக இருக்குது, அது ஒரு பாசிட்டிவாகவே இல்லை. இப்போ தான் ஒரு 10 வருஷமாக கடந்து பெரிய ஒரு வாழ்க்கை சறுக்கல்லிருந்து நாங்கள் மீண்டு வந்துட்டுருக்கோம். நிறைய பயிற்சிகள் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி நாங்கள் பெருசாக எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் தனுசு ராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை, பயங்கர நெகட்டிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. தனுசு ராசிக்கு இது வரைக்கும் நடந்த எல்லா பயிற்சிகளுமே ஆஹா ஓஹோ இல்லைனாலுமே ஒரு பெரிய அடிக்கு அப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற்றம் நடந்துகிட்டே இருக்குது. நண்பர்கள் அதை கமெண்ட் பண்ணுறீங்க. சில நண்பர்கள் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மன வழியில் என்ன திட்டவும் செய்கிறீங்க. பட் இந்த ஆறாம் இட குரு பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பெயர்ச்சி இருக்கா, குரு எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது என்னதான் நெகட்டிவாக இருந்தாலுமே அது எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பதிவில் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக நாம் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இந்த குரு பெயர்ச்சியை எல்லா இடத்துலையுமே நாம் வந்து பாசிட்டிவாக மாற்றி இந்த வருடத்தை நாம் எப்படி சூப்பராக ஜெயிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏழரை சனிக்கு அப்புறம் இப்போ தான் மனசில் ஒரு நம்பிக்கை வர நேரத்தில் ஆறாம் இடத்துல குரு பெயர்ச்சி இது வந்து ஏதாவது செஞ்சிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குன்னு நிறையா கமெண்ட் பண்ணுறீங்க, மனசுலையும் நினச்சிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, அதை நான் உங்களுக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்பவுமே ராசிநாதன் லக்கணநாதன் எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு, அது எப்படி ஆக்டிவாக இருக்காங்க, எப்படி ஆக்டிவ் பண்ணுறது, இதைத்தான் நாம் யோசிக்கணும். இதில் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது அதோட ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம் கொஞ்சம் ஆழமாக நாம் புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது தெரிஞ்சிட்டாவே மைனஸில் குரு பகவான் கை வைக்காமல் அந்த மைனஸ் எல்லாமே ப்ளஸ்ஸாக வந்து நாம் ஆக்டிவ் பண்ணி நாம் தப்பிக்கவே முடியுங்க. தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு, இது தனுசு என்ன செய்யும், என்னென்ன நெகட்டிவ் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் இருக்குது, நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றுறது, இதுதான் இந்த வருஷத்தில் நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை. ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதிரிகள், துரோகிகள், வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனை, பண விரயம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கைக்கு ஒரு பைசாவுக்கு கூட லாயக்கில்லாத சில விஷயங்கள் அப்படின்னா தேவையில்லாத செலவுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதோட பொருளாதாரத்தில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் இது எல்லாமே புதுசாக உருவாக்காமல் நாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆறாம் இட குருவை நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புதுசாக உருவாக்காமல் நாம் நடந்துக்கணும், அதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆறாம் இட குரு பகவான் நமக்கு புரிய வைக்கிறாரு. இப்போ ஆறாம் இட குரு பகவான் என்ன செய்வார் அப்படின்ட்டா உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு உள்ளே கொண்டு வந்து இழுத்து விட்டுருவார். இழுத்து விட்டுருவாருன்னு சொல்கிறத விட சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குவார்.
இந்த மைனஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனா, உங்கள் மனநிலையை சமநிலையாக வச்சுக்கிட்டாவே, உங்களுடைய எமோஷனல்ஸ் இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டாவோ அல்லது கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டாவோ எது வந்தாலும் டக்குன்னு நம்ம சால்வ் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது, பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குருனாவே பணம் தான். பணம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல பணம் கையாளுற போதும் சரி, இல்லை பணம் ஒருத்தருக்கு அனுப்புகிறீங்க, இல்லை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நீங்கள் பணம் கொண்டு போகிறீங்க, அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு வந்துச்சுனாவே இதில் எல்லாமே கவனமாக இருந்தீங்கன்னாவே எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இதையெல்லாம் தாண்டி உங்கள் சுய ஜாதகத்தில் தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, தனுசு லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தில் குரு எங்கே வந்து ஜாயிண்டாக இருக்கிறாரு, என்ன மாதிரியான யோகத்தில் இருக்கிறாரு, எந்த மாதிரியான தசா புத்தி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் வந்து ஒரு கால்குலேட் பண்ணிக்கிறதும், இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த பலன் ப்ளஸ் உங்கள் ராசி கட்டத்தை நீங்கள் வச்சு மேட்ச் பண்ணிக்கிறது பண்ணிவிட்டு இந்த கால்குலேஷனையும் மேட்ச் பண்ணிட்டா எவ்வளோ ப்ளஸ் இருக்குது, எவ்வளோ மைனஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அது தெளிவாக நாம் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதை நாம் உணராமல் நெகட்டிவ் பலன்னு சொல்லிட்டாங்க, இது வந்து மைனஸ்னு சொல்லிட்டாங்க, நாம் இனிமேல் ஜெயிக்கவே முடியாதா, இப்போ தான் வாழ்க்கையிலிருந்து நான் மீண்டு வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேவையில்லாத தயவு செஞ்சு குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க, சரிங்களா? இந்த மாற்றங்கள் இந்த ஜாதகம் அப்படிங்கிறத ஒரு சின்னதாக ஒரு டிகிரி மாறிச்சுன்னா கூட உங்களுக்கு அது நல் பலனை வந்து தரும். அப்படிங்கிறனால நீங்கள் எவ்வளோ மைனஸ் எவ்வளோ ப்ளஸ்ன்னு சொன்னாலுமே அதை நாம் இனி எப்படி படிப்படியாக நாம் பார்த்துட்டே வரலாம், எப்படி சூப்பராக சக்ஸஸாக மாற்றுறது அப்படின்ட்டு, சரிங்களா? அடுத்து ஆறாம் இட குரு என்ன செய்யக்கூடாதுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்புறமா நான் என்ன செய்யணும்னு சொல்லிடுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட நெகட்டிவ் நம்மளோட மைனஸ் என்னென்னு தெரிஞ்சிட்டா தான் அது எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு செய்யக்கூடாதுன்னு பார்த்தா முதலீடு செய்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். கொஞ்சம் இல்லை, பயங்கரமாக திங்க் பண்ணி நீங்கள் எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். யாரோட அட்வைஸ் கேட்டுட்டு அதில் நல்ல ஒரு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அட்வைஸ் கேட்டு யோசிச்சு பண்ணணும். உங்கள் பிஸ்னஸை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் அதை பண்ண வேணாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் யோசித்து நிதானமாக பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. அவசரப்பட்டு கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் ஏதோ ஒன்றில் போட்டுட்டு மாட்டிட்டு நாம் சிரமப்பட்டு மறுபடியும் நாம் வந்து 10 வருஷமாக பிரச்சனை, எனக்கு வாழ்நாள் முழுசும் இப்படித்தானா, தனுசு ராசினாவே மீண்டு வரவே முடியாதான்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நீங்கள் மன ஆதங்கப்படாதீங்க. ஏன் இத்தனை நாள் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நாம் ஒரு கிளான்ஸ் யோசிச்சாவே எதையுமே நாம் சரியான புரிதல் இல்லாமல் அல்லது யாரோ சொல்லி கேட்டு சில விஷயங்களை செஞ்சதுனால தான் இன்றைக்கி சிரமப்பட்டுருக்கோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க.
10 வருஷமாக நிறைய அடிபட்டு நிறையா இழந்து இப்போ உடனே முன்னேற வேணும், திடீர் பணக்காரராகணும், அப்படியே அந்த பாட்டிலெல்லாம் வர மாதிரி இந்த ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிற மாதிரியெல்லாம் நம்ம ஆகணும்னு பெரிய முதலீடுகள் செய்கிறதுங்கிறது அல்லது தெரியாத பிஸ்னஸை பண்ண நினைக்கிறது இந்த சமயத்தில் வேணாம். தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்து பண்ணுங்க. ஏன்னா நினச்ச நேரத்தில் நினச்ச மாதிரி கிடைக்கிற மாதிரியான பலன் இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் இல்லை. அப்படிங்கிறதுனால எதையுமே திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி செய்யுங்க ப்ளீஸ். இப்போ பண்ணிட்டு இருக்கிற தொழில், பார்த்துட்டு இருக்கிற வேலை உள்ளது உள்ளபடியே மெயின்டைன் பண்ணிவிட்டு இந்த வருஷம் முழுசும் வந்து இருக்கிறது பெட்ரு. புதுசாக தொழில் பண்ணுறேன், புதுசாக வேலையை மாற்றுறேன், வேறு இடம் மாற்றிட்டு குடி போகிறேன், இருக்கிற வீட்டை இடித்து நல்லா புதுசாக கட்ட போகிறேன், கூட்டாக தொழில் பண்ணி பெரிய அளவில் ஜெயிக்க போகிறேன், அவர் என்னை நம்பி பணம் போடுறேங்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் நாங்கள் பெரிய அளவில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாமே இந்த வருஷம் நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள். ஏன்னா நாம் நிறைய பார்த்துட்டோம். எப்படின்னா பொருளாதார இழப்பு, அவமானம், வேலையில் பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனிமேல் பார்க்குறதுக்கு எதுவுமே கிடையாது. இனிமேல் புதுசாக பார்க்குறது அப்படின்னு இல்லை. இப்போ இருக்கிற விஷயத்த இப்போ கரண்டில் இன்றைக்கி இந்த பதிவு கேட்கும்போது என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு பாருங்கள். லைஃப் ஒரு மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது, ஓகே, பட் இருந்தாலும் நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் இப்போதைக்கு இருந்தால் இப்போதைக்கு அதை அப்படியே விடுறது உங்களுக்கு சேஃபு, உங்கள் சந்தோஷத்துக்கு சேஃபு. ஆனால் மாணவர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தா எந்த நெகட்டிவுமே இந்த மாணவர்களுக்கு இல்லை. ஸோ அவங்க அப்படியே ஜாலியாக ஜெயிக்க போகிறாங்க, ஜாலியாக படிக்க போகிறாங்க, ஜாலியாக ஸ்கோர் பண்ண போகிறாங்க. நினச்ச பாடம், நினச்ச குரூப்பு, நினச்ச காலேஜு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது பெற்றவங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் சூப்பராக இருக்குது. ரிஷபத்துக்கு குரு பகவான் போகிறது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நகை, இடம், வீடு இதெல்லாமே வந்துட்டு கிடைக்கும். பணக்கார யோகம், திடீர் ராஜயோகம்னு சொல்லுவோம், இதெல்லாமே கிடைக்கும். இப்போ வீடு வாங்கலாமா, நிலம் வாங்கலாமா, எனக்கு ஒரு வாய்ப்பு கைக்கு வருது, இல்லை என் கையில் கொஞ்சம் பணம் இருக்குது, இதை வச்சு நான் வாங்கலான்ட்டு இருக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்க, மாமனார் மாமியார் சப்போர்ட் பண்ணுறாங்க, இதை நான் வாங்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இங்கே இருக்குது அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்கிற குருவை நம்பி பெருசாக கடன் வாங்காதீங்க. 80% உங்கள் பணம் கையில் இருக்குது அப்படின்னா ஒரு 20% கடன் வாங்குங்க. கடன் 100% தர்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆசைக்காக 100% நீங்கள் கடனாளியாக மாறாதீங்க தயவு செஞ்சு. பழைய பாக்கியே இன்னுமே தலைக்கு மேலே இருக்குது. ஸோ கடந்து வந்த காலத்தை மறந்துடாதீங்க. வாகனம், வீடு, நகை, நிலம், எந்த பொருளானாலும் சரி, அதிகபட்சம் 20-30% நீங்கள் கடனுக்கு மேலே தயவு செஞ்சு போகாதீங்க. சரி, இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி மூல நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இப்போ தனுசு ராசிக்கு வந்து திருமண பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படிங்கிறது திருமணத்துக்கான பலன் பெருசாக குரு பலன் இல்லை. குரு பலன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 6ஆம் இடத்துல குரு பகவான் வந்திருக்காரு. 5 7 11 2 9 இந்த இடத்துல குரு பகவான் இருக்கும்போது ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும். நீங்கள் கல்யாணம் முடிக்கிற ஐடியாவே இல்லை அப்படின்னா கூட யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்து எப்படியாவது ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சிடணும்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஈர்ப்பே வந்து இப்போ இல்லை. அந்த அட்ராக்ட் அப்படிங்கிற தன்மையே தனுசு ராசிக்கு வந்து இப்போ இல்லை. ஆனால் இந்த வருஷத்தில் கல்யாணமே நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கு எண்ணம் வரும். இங்கே தான் நாம் யோசிக்கணும். இது வந்து மைனஸான ஒரு பலன் அப்படின்னு பொது பலனில் சொன்னாலுமே உங்கள் சுய ஜாதகத்தில் மாறும். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, 6ஆம் இடத்துல இருக்கிற குரு என்னென்ன பண்ணுவார் அப்படின்னா திருமண வாய்ப்பை தடங்கல் பண்ணுவார்னு சொன்னாலுமே இப்போ அதை நம்ம புத்திசாலித்தனமாக நம்ம மாற்றி யோசிக்கணும். எப்படின்னா, தனுசு ராசி லக்கணம் ஏதாவது ஒரு நட்சத்திரம் சரியான கல்யாண வயசு கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னா நீங்கள் பார்க்குற பொண்ணுக்கு வந்து கல்யாண யோகம் இருந்து குரு பலன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எப்படி மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ கன்னிராசி மேசம் இதுக்கெல்லாம் வந்துட்டு குரு பலன் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியான திருமண வரன் நீங்கள் தேடும்போது இது கரெக்டாக மாறும். யாரோ ஒருத்தருக்காவது குருபலன் நல்லா ஹெவியாக இருக்கணும். அப்போ இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக அது வந்து மேட்ச் ஆகும். இது வந்து இந்த வருஷத்தில் திருமணமே நடக்காது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இது கொஞ்சம் மாற்றி யோசிக்கக்கூடிய காலமாக இருக்குது. இருந்தாலுமே உங்கள் சுய ஜாதகத்தை வந்து நாம் செக் பண்ணிக்கும் போது இன்னுமே வந்து அது அற்புதமான பலன் தரும். திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க இது போல் மாற்றி யோசிச்சா நல்லது நடக்கும். சரிங்க, ஹெல்த் எப்படி இருக்குது இந்த குரு பெயர்ச்சின்னு பார்த்தா, குரு 6ல் வந்து உட்காரும்போது உடம்புல சின்ன சின்ன நலக்குறைய வந்து வலியாக மாற்றி வெளியே கொண்டு வருவார். இத்தனை நாளாக சின்ன சின்ன வலியாக இருந்துச்சு, இப்போ வந்து ஒரு வீக்கமாக மாறுது. ஏதாவது ஒரு வகையில் அந்த வலியை வந்து வெளியே கொண்டு வருவார். இந்த குரு பகவான் அப்படிங்கிறவரே பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கான அதிபதினு சொல்லலாம். வயிறு சம்மந்தமான பிரச்சனை தான் உங்களுக்கு நிறையா தலை தூக்க போகுது. இத்தனை நாளாக சின்ன சின்ன இஷ்யூவாக இருந்தது, ஊசி போட்டு மாத்திரை சாப்பிட்டு சரியாகலை, ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஆனால் வந்து வலிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் 6ஆம் இடத்துக்கு வரும்போது நீங்கள் மறுபடியும் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, முறையாக வந்து ஒரு சரியான மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மருத்துவத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, அந்த வலிகளை சரி பண்ணுறது, என்ன தான் பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி அதை வந்து சரி பண்ணக்கூடிய காலமாக இந்த பயிற்சி இருக்கும். ஸோ சரியான மருத்துவத்தால் உடல் ஆரோக்கியத்தை சால்வ் பண்ணக்கூடிய குரு பெயர்ச்சி, அந்த குரு பெயர்ச்சிக்கிறதுனால ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஓரளவு கவலைப்பட தேவையில்லை. இதில் வயிறு சம்பந்தமான இந்த அல்சர் பிரச்சனை, கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அதிகமாக வெயிட் போடுறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறதுனால உங்கள் வாழ்வியலை மாற்றினீங்கன்னா அது சரியாயிரும். இதுக்கும் குரு பெயர்ச்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்தில் தூங்குறது, கடையில் கண்டதையும் வாங்கி சாப்பிட்றது, அதனால் உங்களுக்கு வயிற்றுக்கு தொந்தரவு ஏற்படுது. இதுக்கும் அந்த குரு பெயர்ச்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. வாழ்வியலை வந்து தவறாக வாழ்கிறவங்களுக்கு அது எத்தனை பயிற்சி வந்தாலும் அதை மாற்றவே முடியாதுங்கனால எல்லா வகையிலையுமே நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்குது.
குரு 6ல் போகிறது அப்படிங்கிறது நிறைய ப்ளஸ் இருக்குது. மைனஸ் என்னன்னு பார்த்தா பணம் கொடுக்கல் வாங்கல பெரிய கடன் வாங்குறது, தெரியாத தொழில் தெரியாத இடத்துல முதலீடு செய்கிறது, அதிக முதலீடு செய்கிறது, நார்மலாக நடந்துட்டு இருக்கிற பிஸ்னஸை விரிவாக்கம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது கடன் வாங்கி போடுறது, புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட்டாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுறது, இது எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் ஒரு புரிதலோடு நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டா நீங்கள் சேஃப் மட்டும் இல்லை புத்திசாலியும் கூட. அப்போ இந்த வருஷத்தில் நான் பிஸ்னஸ் பண்ணவே கூடாதா அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் 80% கையில் பணம் வச்சுருக்கீங்க, தெரிஞ்ச தொழில், உங்களுக்கு ஒரு பேக்கப் இருக்குது, நல்ல அட்வைசர் இருக்கிறாரு, நீங்கள் அதை கண்டுக்கலைன்னா கூட இன்னொருத்தர் வந்து அதை கையில் எடுத்து நடத்துவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சுய ஜாதகம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. இப்போ வருமானம் போதில் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குன்னு சொன்னாலுமே இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ண பாருங்கள். தயவு செஞ்சு இப்போ பண்ணிட்டு இருக்கிற தொழிலை நேர்த்தியாக பண்ண பாருங்கள். பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸை அர்ப்பணிப்போட நேரம் தவறாமல் நிறைய எஃபர்ட் போட்டு கரெக்டாக நீங்கள் வந்து சூப்பராக பாருங்கள். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி வேணான்னு நினைக்காம இதில் என்ன வருமானம் நினைக்காம அர்ப்பணிப்போடு செய்யுங்க. சலிப்பு ஏற்படாமல் வேலையை செய்கிறது, கஸ்டமரை மதிக்கிறது, பணத்தை வந்து திறமையாக கையாளுறது, ஒவ்வொரு செலவையுமே இது நல்ல செலவா இல்லை எக்ஸ்ட்ரா செலவா தேவையில்லாத செலவான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து செலவு பண்ணுறது, பணம் சம்பந்தமாக நீங்கள் அலட்சியமாக இருக்காமல் இருக்கிறது, அதோட உங்கள் ஆரோக்கியம், நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கிற வண்டி வாகனத்தை முறையாக கையாளுறதுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாவே சிறப்புங்க. சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸு மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அது எப்படியோ இந்த ஆண்டை சமாளித்து நாம் இது எல்லாம் ஃபாலோ பண்ணி வந்தாவே இதுவே பெரிய சக்ஸஸ் தான். அதாவது நீங்கள் புதுசாக சம்பாதிக்காட்டி பரவாயில்ல, புதுசாக ஒரு தொழில் செய்யாட்டி பரவாயில்ல, ஆனால் இருக்கிறத நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத இந்த வருடம் நீங்கள் உணர வேண்டிய காலம். ஏன்னா 10 வருஷம் பட்டாச்சு, இந்த ஒரு வருஷம் நாம் கரெக்டாக அப்படியே மெயின்டைன் பண்ணி இப்போ கிடைக்கக்கூடிய பாடத்தையும் அப்படியே கற்றுட்டே கொண்டு போனோம் அப்படின்னா இது மிகப்பெரிய அளவில் ஒரு அனுபவம் மட்டும் இல்லை, நம்மளுக்கு ஒரு புதிய தொழில் வாய்ப்பையுமே ஏற்படுத்தும் அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தனுசு ராசிக்கு சனி பகவானுடைய தொல்லை இல்லவே இல்லை. இதே வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போய் சனி பகவானுடைய தொல்லை இருந்துச்சு அப்படின்னா அதிக தொந்தரவு, அதிக கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பட் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கார் அப்படிங்கிறத ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு நான் ஆல் the பெஸ்ட்னு தான் சொல்லுவேன். வாழ்த்துக்கள். இவ்வளவு அட்வைஸ் பண்ணியிருந்தாலுமே இந்த குரு பெயர்ச்சியை அமைதியாக நல்லா புரிஞ்சுக்குங்க. மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிற குரு பகவான் பொதுவாகவே ரிஷபத்தில் நிறைய பொருளாதாரத்தை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு அள்ளி கொடுப்பார். பெரிய ராஜயோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் ரிஷபத்தில் வந்தால் நிறைய பணம்னு வச்சுக்கோங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேருக்கு சுய ஜாதகம் சரியில்லாத குருவாக இருந்தால் கெடுத்துருவார், இருக்கிற பணத்தையும் வந்து கரைக்க பார்ப்பார். எதுவானாலுமே பொருளாதாரம் விஷயத்தில் மிக கவனமாக இருங்க. எதுவானாலும் சரி பொருளாதார விஷயத்தில் மிக கவனமாக இருங்க. பொதுவாக நான் ஒரு விஷயத்தில் சம்பாரிச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னாலும் ஓகே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி சூப்பராக இருக்கும், எந்த கருத்தும் இல்லை.
நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கேன், ஒரு நல்ல ஒரு ப்ரைவேட்டில் வந்து ஒரு சூப்பரான ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னாலுமே ஓகே சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா இருக்கும். எது நல்லா இல்லை, எது நம்மளுக்கு மைனஸ் இருக்குன்னு பார்த்தா புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் நீங்கள் பார்க்கணும். கொஞ்சம் நீங்கள் பாதுகாப்பாக கவனமாக இருக்கணும். இது எல்லாம் பாதுகாப்பாக கவனமாகவும் பண்ணுங்கள். உங்களோட சுய ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதே போல் பிறந்த ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நீங்களே எடுத்து பாருங்கள். இது லக்கணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு பகவான் ராசிக்கு மன ரீதியான ஆசைகளை வந்து நிறைவேற்றுவார். லக்கண அடிப்படையில் குரு பகவான் யோகமானவராக இருக்கிறாரா, பாவமானவராக இருக்கிறாரா, அல்லது மத்தியமமாக இருக்கிறாரா, உங்கள் ஜாதகத்தில் குரு உச்சமாக இருக்கிறாரா அல்லது நீச்சமாக இருக்கிறாரா, ஆட்சி வீடாக இருக்கிறாரா, நீச்சபங்க ராஜ யோகம் கொடுக்குறவராக இருக்கிறாரா, அம்ச யோகத்தில் இருக்கிறாரா, அதில் ஏதாவது ஒன்றா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அல்லது ராஜயோக கூட்டணியில் இருக்கிறாரா, குரு பகவான் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்கள் செல்ஃபாக நீங்களே கண்டிப்பாக பார்க்க முடியும். பொதுவாக குரு பகவான் ராகு கேதுவோட சேராமல் இருந்தாலே ஒரு வகையில் மிகப்பெரிய நன்மைன்னு நான் சொல்லுவேன். இதில் முக்கியமாக குரு சந்திரனோடு இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. குரு செவ்வாயோடு இருந்தால் அது மங்கள யோகம்னு சொல்லுவோம். குரு புதன் சேர்க்கைங்கிறது நல்ல சேர்க்கை இல்லை. இது நிறைய வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகளை வந்து அவ்வப்போது கொடுத்துட்டே இருக்கும். குரு சனி சேர்க்கை தொழிலுக்கு நல்லா இருக்கும், பட் எல்லா விஷயத்துக்குமே அது நல்லா இருக்குன்னு சொல்லவே முடியாது. குரு சூரியன்னா பதவி, அதிகாரம், உங்களுக்கான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்பவுமே நல்லது அப்படின்னு பார்த்தா குரு பகவான் சந்திர பகவானோட சேர்க்கை தான் இதில் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் சொல்லிட்டு நான் சொல்லுவேன். மற்ற இடத்துக்கு குரு பார்வை தான் வேணும், அதுதான் பலம். அதோட உங்கள் ஜாதகத்தில் குரு தசை நடக்குதான்னு பார்க்கணும். பாருங்கள், குரு புத்தி இருக்கான்னு பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே குரு பகவான் நல்லவர் தாங்க, கெட்டவரே கிடையாது. ஒன்று நல்லது செய்வார், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார், பணத்தை கொடுப்பார், காதல், கல்யாணம், குடும்ப வாழ்க்கைன்னு எல்லாத்தையுமே கொடுப்பார். அப்படி எதுவுமே கொடுக்கலினாலும் என்ன செய்வார்னு கேட்டால் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாரு. நீ கற்றுக்கோ, இதை கற்றுட்டு நீ முழுமையான மனிதனாக மாறிட்டு வாழ்க்கையில் இன்னும் நீ பெருசாக ஜெயிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல படிப்பினையை கொடுப்பவர் குரு பகவான். தண்டிக்கிற கிரகம் குரு பகவான் கிடையாதுங்க. அதனால் நீங்கள் குரு பகவானை பற்றி நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் நெகட்டிவாக என்ன திட்டினாலும் சரி, கண்டிப்பாக குரு பகவான் வந்து தண்டிக்க மாட்டார். உங்களுக்கு நல்ல பாடத்தை கொடுப்பார். அதாவது கெடுக்க மாட்டார். இருக்கிற நிலையிலேருந்து உங்களுக்கு கெடுக்க மாட்டார். நாமளாக ஏதோ ஒன்று சொல்லி நாமளாக ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் அது நமக்கு நாமே சூனியம் வச்ச மாதிரி மாறுமே தவிர இந்த குரு பெயர்ச்சி குரு பகவான் அப்படிங்கிறது உங்களை பெருசாக கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிற ஒரு சுப கிரகம்தான், சுப கிரகம்தான் குரு பகவான். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் சுய ஜாதகத்தையும் சேர்த்து வச்சு பாருங்கள். உங்கள் லக்கணத்துக்கும் இந்த காம்பினேஷன் இருக்கான்னு சொல்லி புரிஞ்சுட்டாவே இன்னுமே சிறப்பு.
ஸோ சந்தோஷமாக இருங்க. இந்த பெயர்ச்சி பலன் தெளிவாக சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எது மைனஸ் எது ப்ளஸ் அப்படிங்கிற உண்மையை உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோருக்குமே நன்மை தான், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. எது நல்லது கெட்டதுன்னு சொல்லியிருந்தாலுமே கோவிச்சுக்காதீங்க. உங்களோட மைனஸை வந்து நீங்கள் ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய வல்லமை தனுசு ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதலாகவும் ஜாதக ரீதியான ஒரு விழிப்புணர்வாகவும் கண்டிப்பாக இருந்திருக்கும். நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you, thank you, thank you. மறுபடியும் நான் ஒரு நல்ல பதிவின் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். பணவரவு நிறைந்த இந்த குரு பெயர்ச்சி நல்ல காலமாக மாற்றிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.